KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சனி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால வந்து அனைத்து ராசிகளுக்கும் என்ன விதமான தீய பலன்கள் நடக்குமோ அதுக்குரிய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா சனியினுடைய பார்வையானது மூன்று ஏழு பத்து இந்த பார்வையின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தீய பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் சனி இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே என்ன தீர்வுகள் என்று ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். விருச்சிக ராசி நேயர்களே, சனியானவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஐந்தாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே நேரம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். இதனால ஐந்தாம் இடத்துல வர்ற சனிக்கு பாத்தீங்கன்னா புண்ணிய சனி அல்லது புத்திர சனின்னு சொல்லி பேரு. இந்த ஐந்தாம் இடத்துல வர்ற சனியினால என்னென்ன விஷயங்களை நீங்க செய்தால் சனியினுடைய பிடியிலிருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப பாப்போம். சனியினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல விழுவுறதுனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த நேரத்துல வந்து நீங்க முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே நேரம் நீங்க முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப அமைதி காப்பது நல்லது. ஏன்னா சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதிக்கு பகை கிரகங்கிறதுனால பாத்தீங்கன்னா அதனுடைய வீரியம் பாத்தீங்கன்னா அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்கள் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவிக்கோ பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு அவங்க பேசும்போது நீங்க அமைதியாக இருந்தால் முடிந்த அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அப்புறம் ஏழாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அதனால இந்த நேரத்துல வந்து நீங்க ஏதாவது வந்து மற்றவருடன் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த சமயத்துல புதிதாக எந்த ஒரு தொழிலும் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க பார்ட்னர்ஷிப் போட்டு நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா அதுல வந்து தோல்விகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால இந்த நேரத்துல புதிதாக எந்த ஒரு முடிவுகளும் கூட்டு தொழிலில் எடுக்காமல் இருப்பது நல்லது. அப்புறம் ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு நண்பர்களிடம் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. அல்லது அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இதன் மூலமாக அவங்களுக்கும் உங்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்க தவிர்க்க முடியும். அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல விழுவுறதுனால இந்த சமயத்துல எந்த ஒரு புதிய முதலீட்டிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருப்பது நல்லது. அப்பதான் நீங்க அதுல இருந்து ஏற்படக்கூடிய விரயங்களை வந்து நீங்க தவிர்க்க முடியும், நஷ்டங்களும் உங்களுக்கு வராமல் காக்க முடியும். அப்புறம் இந்த சமயத்துல வந்து ஆட்டு பண்ணை இல்லைன்னா கோழி பண்ணை இந்த மாதிரி நீங்க வைக்கணும்னு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அதனுடைய எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமாகவும் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆட்டு பண்ணை கோழி பண்ணை இந்த சமயத்துல வைக்கணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா வைக்காமல் இருப்பது நல்லது. இதன் மூலமாக உங்களுடைய செலவுகளை வந்து நீங்க குறைத்துக் கொள்ளலாம். அடுத்து சனியினுடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல விழுவுறதுனால நீங்க குடும்பத்துல வந்து நிச்சயம் வந்து குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த இரண்டாம் இடம் பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அதனால பெரும்பாலும் நீங்க பேசுற பேச்சினாலே வந்து என்னன்னா குடும்பத்துல வந்து குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து அதிக வார்த்தைகளை நீங்க பேசாமல் நீங்கள் அமைதி காத்து இருந்தால் நிச்சயம் குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். அடுத்து இரண்டாம் இடம் பாத்தீங்கன்னா கண்கள் மற்றும் பற்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால கண்கள்ல வந்து யாருக்கு பிரச்சனைகள் இருக்குதோ அவங்க எல்லாம் கண் கண்ணாடி வாங்குவதன் மூலமாகவும் இல்லைன்னா சீக்கிரமாவே வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பதன் மூலமாகவும் கண்ணில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே நேரத்துல பற்கள்ல வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க விட்டுட்டீங்கன்னா அது ஆழமாக போய் பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்பத்திலே வந்து வர்ற பிரச்சனைகளை வந்து நீங்க உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கான பாதிப்புகள் வராமல் தடுக்க முடியும். அப்புறம் ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளை வந்து இந்த சனி ஏற்படுத்துவார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளிடம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே நேரம் அவங்க கிட்ட பேசுற வார்த்தைகளை வந்து அன்பாக பேசுங்கள். நீங்கள் அவர்களிடம் இந்த நேரத்துல வந்து அமைதியாக இருந்தால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கான தவறுகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். அப்புறம் ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா காதல் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காதலர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த நேரத்துல நான் பெரியவன் நீ பெரியவங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதனால ஒருத்தர் பேசினான்னா இன்னொருத்தர் வந்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பாத்தீங்கன்னா காதல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த நேரத்தில் தவிர்க்க முடியும். அதே நேரம் உங்களுடைய ராசிதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா இயல்பாகவே கோபமாக பேசக்கூடியவர், அதே நேரம் வேகமாகவும் பேசக்கூடியவர். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய காதலருக்கிடையே பாத்தீங்கன்னா வேகமாகவோ இல்லது கோபமாகவோ பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மாதம் ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் சென்று வாருங்கள். சென்று வருவதன் மூலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபட முடியும். அடுத்து சனியினுடைய பத்தாம் பார்வையானது இரண்டாம் வீட்டுல விழுவுறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகளை வந்து ஒரு டியூஷனுக்கோ இல்லது உங்களுடைய மேற்பார்வையின் கீழே வந்து என்னன்னா படிக்க வைப்பது நல்லது. இதன் மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்க முடியும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.